சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னை அழிக்க நினைக்கின்ற ஒருவரை நீ இன்றே கண்டு கொண்டு அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பி விடுவாய். உனக்கு தருகின்ற எச்சரிக்கை பதிவு இன்று மட்டும் இதனை சொல்லிவிட முடியாது. இது உன்னுடைய வாழ்க்கை. உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் மீட்டு கொண்டு வர தர வந்திருக்கின்றேன் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நடக்கிறது, எந்த விஷயங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட திசையை நோக்கி நடக்கிறது என்பதனை பலமுறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். பல துரோகத்தையும் பல எதிரிகளையும் உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். இவர்களெல்லாம் எப்பேற்பட்டவர்கள், எந்த சூழ்நிலையிலெல்லாம் உன்னை பழிவாங்க துடிப்பவர்கள் என்பதனையும் உணர்த்தி நான் அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் அவ்வளவு எளிதில் சற்றென்று சரியாக புரிந்து விடுவதில்லை. தன்னை சூழ்ந்து இருப்பவர்கள் எல்லோரையும் தான் நல்லவர்களாகவே பார்த்ததானேலோ என்னவோ, யார் எந்த தவறு செய்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர்களை சற்றென்று கெட்டவர்கள் என்று உன்னால் நினைக்கவும் முடியவில்லை. அப்படி இருக்கும்போது நாம் என்னத்தான் செய்வது என்று சொல்லி என் குழந்தை நீ உன் வேலைகளை கவனிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? ஆனால் உன் அப்பா நான் அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் துன்பங்களை நினைப்பவர்கள் யார் என்பதனை நாம் எப்பொழுதுமே அடையாளம் காண்பித்துத்தான் வைத்திருக்க வேண்டும். அதுபோன்று இப்பொழுது உன் வாழ்க்கை நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளும் இனி உனக்கு நடக்கின்ற இந்த விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்க வேண்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும். நீ எப்படி வாழ்கிறாய் என்பதனை பார்க்கத்தான் இந்த சாயப்பா மிகப்பெரிய ஆவலாக இருக்கின்றேன். நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டாயானால் அது இந்த சாயப்பாவிற்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி அல்லவா? என்னுடைய வெற்றியை நான் பெற வேண்டும் என்று சுயநலமாக இருப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? சாயப்பா சுயநலமானவன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சுயநலத்தில் தன் குழந்தைகளின் சந்தோஷம்தான் அடங்கி இருக்கிறது என்பதிலும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும்போது அப்பா சொல்லக்கூடிய விஷயம் உன்னை ஆட்டி படைக்கின்ற சில தீய விஷயங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் யார் என்பது உனக்கு சிறு குழப்பத்தில் இருக்கிறது.
ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுள் இந்த இரண்டு திசையில் இருப்பவர்கள் உனக்கு வேண்டாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதிலும் ஒருவர் மட்டும்தான் உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும், ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் எந்த திசையில் இருப்பார்கள் என்று நீ அறியாமல் இருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் இன்று உனக்கு உன் சாயப்பா அவரை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எந்த திசையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனால் அவர்களை எளிதாக உன்னால் அடையாளம் காண முடியும் அல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு கவலைகளும் இல்லாமல், தேவையில்லாத எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும். நீ நினைத்ததை விட பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியும் உனக்கே உனக்கானதாக நிறைவாக கிடைக்க வேண்டும். நல்ல மாற்றம் உனக்குள் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல திருப்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பது உண்மை அல்லவா? சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை இவர்கள் நீ என்னவானால் நமக்கு என்ன என்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது நாம் அவர்களுக்காக இரக்கப்படுவதில் எந்த நியாயமும் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது போலத்தான் சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேருமே நல்லவர்களாகத்தான் நம்மிடத்தில் நாடகமாடிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் பழக பழக இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று நமக்கு தெரிய வந்துவிடும். இவர்களோடு பேச பேச இவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பது நிச்சயமாக நமக்கு புரிய வந்துவிடும். இனிமேலும் இது போன்ற விஷயங்களை நாம் செய்துவிடக்கூடாது என்பதில் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையும் வந்துவிடும். இவர்கள் யார் என்பதனை அவர்கள் வெளிக்காட்டுவதற்கான ஒரு நேரமாகத்தான் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யாரை பற்றியும் சரியாக தெரியாமல் அவர்களை தூக்கி தலையில் வைத்து ஆடிக்கொண்டிருக்க கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் அப்பா சொன்னது போல எந்த திசையில் இருக்கின்றவர்கள் உன் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறார்கள், இவர்கள் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்ததுதான் இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் ஏராளம். இந்த முயற்சிகளை பல காலமாக தொடர்ந்து இவர்கள் எடுத்த உன் வாழ்க்கையில் வந்து உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொண்டு அப்படியே இருப்பாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
இல்லாது போனால் உனக்கு இந்த வாழ்க்கையின் சில விஷயங்கள் கடைசி வரையிலும் தெரிந்திருக்கப் போவதே இல்லை. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலவிதமான சூழ்நிலைகளை இவர்கள் உருவாக்க தயாராகி விட்டார்கள். சாயப்பா சொல்வது உனக்கு புரியவில்லையா? இவர்கள் உன்னை எல்லாவற்றிலும் குழப்பமடைய செய்ய நினைக்கிறார்கள். நடந்துவிட்ட நல்ல விஷயத்தை கூட நடக்காது போல காண்பிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நீ சரியாக யோசிப்பதை கூட சரியில்லை என்று உன்னை நம்ப வைக்க முயற்சி செய்கிறார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியான எண்ணங்களை கொண்டிருக்கின்ற உன்னை வேண்டுமென்றே குழப்பமடைய வைப்பது தான் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாம் நிச்சயமாக கண்டிக்க முடியாது. ஏனென்றால் கேட்டால் அவரவர் விருப்பம் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் என் குழந்தையே, இவர்கள் திட்டத்தை தீட்டும் பொழுது இந்த சாயப்பா அருகிலிருந்து கேட்டதனால் உனக்கு சொல்கின்ற இது போன்ற ஒரு ஈவு இரக்கமற்ற மனிதர்களை நான் எங்கும் பார்த்தது கிடையாது. எத்தனையோ நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னால் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எத்தனையோ நல்ல விஷயங்களை இவர்களுக்காக நீ செய்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இவர்களிடத்தில் எதையுமே நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை உன்னால் முடியும். என்ன தெரியுமா? இவர்களுக்கு நீ செய்த நன்றியும் இவர்களுக்கு நீ செய்து கொடுத்த உதவியும் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். யாருக்கு எதை செய்தால் அது என்னவாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த மனிதர்களை உணர்ந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நீ என்னவென்று பார்க்க வேண்டும் அல்லவா? நாம் உண்மையில் கஷ்டப்படுகின்றவர்களையும் உண்மையில் வாழ்க்கையில் வேதனைப்படுகின்றவர்களையும் விட்டுவிட்டு இங்கே யார் நம்மிடத்தில் நடித்தார்களோ அவர்களைத்தான் நாம் பெரிதாக எண்ணிக்கொண்டோம். நம்மிடத்தில் நடித்தவர்களுடைய நடிப்பை உண்மை என்று நம்பி அவர்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்து கொடுத்து இப்பொழுது தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இந்த தோல்வி நிச்சயமாக இனிமையிலும் தொடர வேண்டாம். அப்படியானால் முதலில் இவர்களோடு பழகுவதையும் இவர்களுக்கு உதவி செய்வதையும் நிறுத்திவிட வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்துவதும் இவர்களின் வேலையாக இருக்கும் பொழுது இனிமேல் இந்த வேலை அவர்களுக்கு தொடர வேண்டாம். உடன் பிறந்த இரண்டு பேர், இந்த இரண்டு பேரும் இருக்கின்ற திசையை உனக்கு சொல்கின்றேன் என் குழந்தையே. இதில் ஒருவர் நீ இருக்கின்ற இடத்திலிருந்து வடமேற்கு திசையிலும் இன்னொருவர் நீ இருக்கின்ற இடத்திலிருந்து நேராக மேற்கு திசையிலும் இருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, இவர்களை எல்லாம் தாண்டி ஒருவர் இருக்கின்றார். நீ இருக்கின்ற இடத்திலிருந்து நேராக தெற்கு திசையில் இருக்கின்ற. அப்படி இருக்கின்ற பொழுது என் குழந்தையை, இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்துவிட அவர்களாலான அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் தெய்வமாக நின்று உன்னை காத்து நிற்கும் பொழுது இவர்கள் எந்த திசையிலிருந்து என்ன சூழ்ச்சிகள் செய்தால் என்ன தெய்வம் எதையும் உன் அருகில் நெருங்க விடாது என்பதனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எப்படியெல்லாமோ உன் வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுக்க நினைத்து உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப பல முயற்சிகள் நடந்தது. உண்மைதான். இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே தள்ளி எனக்கு எதுவுமே இல்லை என்று நீ அழுது புலம்புகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு சேர்த்துவிட வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது உண்மைதான். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது உண்மை. அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் ஒருவரின் உயிர் போய்விட்டது என்றால் அதை நினைத்து பெருமகிழ்ச்சி அடையலாம். நாம் தாம் நல்லவர்கள், அதனால்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் கெட்டவர்கள், அதனால்தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்பது போன்ற உணர்வோடு அவர்கள் உன்னை இங்கு இருந்து அனுப்ப பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, இவர்களை உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன். எந்த திசையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நான் சொல்லிவிட்டேன். அப்படியானால் இனி என்ன செய்ய வேண்டும் சாயப்பா என்று என்னிடம் கேட்கின்றாய். இந்த செய்திக்கான பலன் என்ன? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்கி உன்னை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு கொடூர மனம் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் எண்ணி நீ பெருமைப்பட்டுக்கொள். ஏன் தெரியுமா? இவ்வளவு விரைவாகவே இவர்களை பற்றி தெரிய வந்ததல்லவா? இல்லையென்றால் இன்னமுமே இவர்களுக்கு பல உதவிகளை செய்து நீ ஏமாந்து போயிருப்பாய் என்பதுதானே உண்மை. மேலும் மேலும் பல ஏமாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டே இருந்திருக்கும் என்பதுதானே உண்மை. இந்த ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்து நீ வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒதுங்கி செல்வதற்கு பதிலாக நிச்சயமாக யார் இது போன்ற விஷயங்களை என்னிடத்தில் காண்பித்து கொடுக்கின்றார்களோ அதையெல்லாம் நான் சற்றென்று உடனே வெளிப்படுத்தி விடுவேன். சூழ்ந்து வருகின்ற ஆபத்துகளையும் உடனே நான் உன்னிடத்தில் வெளிக்காட்டி விடுவேன். ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று எதை செய்தாலும் அது நடந்து விடுமா? தெய்வத்தினுடைய முழு அனுமதியும் வேண்டும். தன்னை படித்த பிரம்மா, அதாவது உன்னை படித்த பிரம்மா, அவர் போடும் முடிச்சுதான் இது. ஆகையால் யார் நினைத்தாலும் ஒரு உயிரை பறிக்க முடியாது. உன்னை படைத்தவன் நினைத்தால் மட்டும்தான் அந்த உயிரை பறிக்க முடியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்காக உன் சாயப்பா நான் இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். உனக்கு எந்த ஒரு கெட்டதும், உன்னை நம்பி இருக்கின்றவர்களும் உனக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.